Hello friends, welcome to Vetri Nitchayam. TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க Vetri Nitchayam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் 10th first லெசனில் இருக்கிற துணைப்பாடம் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். துணைப்பாடத்தில் பரிதிமாற் கலைஞர் பற்றி பார்க்கலாம். இலக்கணத்தில் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற செய்யுள், அதாவது வாழ்த்து, அப்புறம் திருக்குறள், உயர்தனி செம்மொழி உரைநடையில் கொடுத்துருந்தாங்க, ஏலாதி, இதெல்லாம் வந்து வீடியோவாக போட்டாச்சு. இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துணைப்பாடத்தில் நமக்கு கொடுத்துருக்கிறது பரிதிமாற் கலைஞர் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இவர் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரியார் அப்படிங்கிற பெயர். அதை வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, தமிழ் மொழியில தான் தன்னோட பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தன் பேரை பரிதிமாற் கலைஞர்னு சொல்லி மாற்றிக்கிட்டாராம். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா மதுரை அடுத்த விளாச்சேரிங்கிற சிற்றூரில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் வந்து கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மாள். அவங்களுக்கு இவர் மூணாவது மகனாக பிறந்திருக்காரு. எப்போ பிறந்தார் அப்படின்னா 1870வது வருஷம் ஜூலை திங்கள் 6ஆம் நாள் பிறந்திருக்காரு. அடுத்து இவரோட பணிகள் பார்க்கலாம். இவர் வந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்பாட்ட தான் வந்து வடமொழி படிச்சிருக்காரு. அடுத்து தமிழ் யார்கிட்ட படித்தார் அப்படின்னா மகாவித்வான் சபாபதியிட்ட வந்து படிச்சிருக்காரு. இவர் எங்கே காலேஜ் படித்தார் அப்படின்னா சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தான் படித்தார். அங்கே தான் இளங்கலை படிச்சிருக்காரு. அந்த இளங்கலை தேர்வில் வந்து தமிழ்லையும் தத்துவத்திலையும் அவங்க பல்கலைக்கழகத்துலேயும் வந்து முதல் மாணவராக வந்திருக்காங்க. அதனால இவர் படித்த கல்லூரியிலே வந்து இவருக்கு தத்துவத்துறை ஆசிரியராக பணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் அதை வேணான்னு சொல்லி மறுத்துட்டு தமிழ் துறையில் தான் நான் பணியாற்றுவேன்னு சொல்லி அதை விரும்பி கேட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு பேராசிரியர் பணியை கொடுத்துச்சு. ஆனால் அதையும் வந்து இவர் ஏற்கலை. ஏற்காமல் தான் வீட்டிலே வந்து மாணவர்களுக்கு தமிழ் சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி முன் வந்து அப்படி படிக்கிற மாணவர்களுக்கும் ஒரு பேர் இட்டிருக்காரு. அந்த மாணவருக்கான பேர் என்ன அப்படின்னா இயற்றமிழ் மாணவர். அடுத்து மதுரையில் 4ஆம் தமிழ்ச்சங்கம் நிறுவ முயற்சி செஞ்சவங்களில் நம்ம பரிதிமாற் கலைஞரும் ஒருவர் தான். அதை நிறுவுறதுக்கு யார் யார் எப்படி இருந்தாங்க அப்படின்னா பாசுகர சேதுபதி தலைமையில் பாண்டித்துரை அப்படிங்கிறவரோட மேற்பார்வையில் யார் யார் பேராசிரியர் துணையோடு நடந்துச்சு அப்படின்னா பரிதிமாற் கலைஞர், உ.வே. சாமிநாதர், ராகவனார் இவங்களோட துணையில் தான் மதுரை தமிழ்ச்சங்கத்தை வந்து நிறுவினாங்க.
அடுத்து இவரோட தமிழ் புலமையும் தனித்தமிழ் பற்றும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருக்கு திராவிட சாஸ்திரிங்கிற சிறப்பு பட்டத்தை யாழ்ப்பாணம் சி.வை. தாமோதரனார் வழங்கியிருக்காரு இவரோட தமிழ் புலமையை பார்த்துட்டு. அடுத்து நம்ம பரிதிமாற் கலைஞர் வந்து அவரோட சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பேரை வந்து பரிதிமாற் கலைஞர்னு சொல்லி மாற்றி ஒரு நூலில் எழுதியிருக்காரு. அதுதான் எதுனா அந்த நூல் பேர் தனி பாசுரத்தொகை. இந்த நூலை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. பரிதிமாற் கலைஞர் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் படித்த போது அங்கே முதல்வராக இருந்தவர் யார் அப்படின்னா ஸ்காட்லாந்தை சேர்ந்த வில்லியம் மில்லர். அவர் வந்து ஆங்கில பேராசிரியர். அவர் ஒரு நாள் டென்னிசன்கிறவர் இயற்றிய ஆத்தரின் இறுதி அப்படிங்கிற நூலில் உள்ள ஒரு பாடலை வந்து பாடிட்டு நடத்தியிருந்திருக்காரு. அந்த நூலில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா துடுப்புகளை வந்து அசைச்சு செல்கிற படகு வந்து அன்னப்பறவைக்கு ஓமையாக்கி கூடியிருக்காங்களாம். அப்போ அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் அப்படின்னு சொல்லி படகை நகர்த்தி சொல்கிற துடுப்பை வந்து உவமையாக பறவைகளோட சிறகை கூடியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் சொல்லாமல் தமிழில் இது மாதிரிலாம் ஓமை இருக்கா அப்படின்னு சொல்லியும் மாணவர்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ பரிதிமாற் கலைஞர் வந்து 12ஆம் நூற்றாண்டுலேயே வந்து கம்பராமாயண குகப்படலத்தில் இந்த ஓமை இருக்குது அப்படின்னு சொல்லி விடுநனி கடிது அப்படிங்கிற அந்த பாடலையும் பாடி காட்டியிருக்கார். பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி கலாவதி அப்படிங்கிற நற்றமிழ் நாடகங்களையும் இயற்றியிருக்காரு. அப்புறம் சித்திரக்கவி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. குமரகுருபரோட நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிற நூலுக்கு 51 பாடலுக்கும் உரை எழுதி உரையாசிரியராக வந்திருக்காரு. அப்புறம் மூசி பூர்ணலிங்கம் அப்படிங்கிறவர் தொடங்கி வைத்த இதழ் ஞான போதினி அப்படிங்கிறதையும் நடத்தி வந்திருக்காரு. பரிதிமாற் கலைஞருக்கு என்னென்ன மொழிகள்லாம் புலமை பெற்றிருந்தார் அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம். இவர் வடமொழி நூல்களையும் தமிழ்லே வந்து மொழிபெயர்த்திருக்கார். அடுத்து தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லி முதன் முதலாக நிலைநாட்டியவரும் பரிதிமாற் கலைஞர் தான். இவர் வந்து தன்னோட 33வது வயசுலேயே வந்து இறந்து போயிட்டார். என்னைக்குன்னா 2/11/1903 வந்து இறந்து போயிட்டார். நடுவண் அரசு பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பு செஞ்சிருக்கு. அடுத்து பரிதிமாற் கலைஞரோட சொல்லாக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஆஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர் நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுண்ணா. இலக்கணம்ல எழுத்துல ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து நமக்கு முதல் எழுத்துன்னு தெரியும். அந்த முதல் எழுத்தை சார்ந்து வர எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 இருக்குது. இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஐகார குறுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு இது ஃபுல்லாலாம் தேவையில்லை. நம்ம கொஷினில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஐகார குறுக்கம்ல இப்போ ஐங்கிற எழுத்து வந்து தனியாக ஒழிச்சா எத்தனை மாத்திரை வரும், ஃபஸ்ட்டில் வேர்டில் வந்தால் எத்தனை மாத்திரை வரும், இடையில வந்தால் எத்தனை மாத்திரை வரும், லாஸ்ட்டில் வந்தால் எத்தனை மாத்திரை வரும்னு சொல்லி தான் கேட்பாங்க. நம்ம அதை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஐங்கிற எழுத்து தனியாக வந்துச்சுன்னா 2 மாத்திரையில் வரும். ஐங்கிற எழுத்து ஒரு சொல்லோட சேர்ந்து இப்போ 50 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அது வந்து அந்த 2 மாத்திரையிலேருந்து 1.5 மாத்திரையாக வரும். இதுவே இடையிலையோ கடைசியிலையோ வந்தால் ஒரு மாத்திரையாக வரும். தலைவன், கடலை அப்படிங்கிறதுல ஒரு மாத்திரையாக வரும். அதாவது நம்ம உச்சரிக்கும் போது அந்த சவுண்டில் வந்து குறைஞ்சி ஒலிக்கும். அதுதான் வந்து ஐகார குறுக்கம். இப்போ ஐங்கிற நெட்டெழுத்து தனியாக வந்துச்சுன்னா 2 மாத்திரை, ஒரு வார்த்தையில் முதல்ல வந்துச்சுன்னா 1.5 மாத்திரை, அப்புறம் இடையிலையும் லாஸ்ட்லேயும் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். அடுத்து அவ்கார குறுக்கம்ல அவ் அப்படிங்கிறது தனியாக சொல்லும்போது 2 மாத்திரையில் தான் வரும். அப்புறம் வார்த்தைக்கு முதல்ல வரும்போது 1.5 மாத்திரையாக வரும். அவ் வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் வரும் ஒரு சொல்லுக்கு. சொல்லுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வந்து அவ்கார குறுக்கம் வராது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அடுத்து மகர குறுக்கம். மகர குறுக்கத்தில் இம்முங்கிற எழுத்து வந்து தன்னோட மாத்திரையிலேருந்து குறைஞ்சி ஒலிக்கிறது தான் மகர குறுக்கம். இம் வந்து அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரையாக குறைஞ்சி ஒலிக்கும். அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கத்துலேயும் அரை மாத்திரையிலேருந்து குறைஞ்சி கால் மாத்திரையாக தான் ஒலிக்கும். இது மட்டும் தெரிஞ்சாலே போதுமானது தான். இப்போ இதில் வந்து புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். கோடிட்ட இடத்துல வந்து வளையல் அப்படிங்கிறதுல ஐகாரம் எப்படி மாத்திரை குறைஞ்சி ஒலிக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வளையல் அந்த லை வந்து நடுவில் வந்திருக்கனால இது ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். அடுத்து ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திண்ணை அப்படிங்கிறதுல தான் ஐகாரம் வந்து லாஸ்ட்டில் வந்திருக்கு. அப்போ இதுக்கு ஆன்சர் திண்ணை. வளையல்ல நடுவில் வந்திருக்கு, ஐந்துங்கிறதுல முதல்ல வந்திருக்கு. அடுத்து பல் ப்ளஸ் தீது அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா பக்ஷீதுன்னு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத குறுக்கம் வந்திருக்கு. அடுத்து குறுக்கங்கள் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு 4 வகைப்படும். அப்புறம் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஐகார குறுக்கம் அப்படிங்கிறதுக்கு என்ன? தலைவன். ஔகார குறுக்கம் வவ்வால். ஆயுத குறுக்கம் முக்டீது. மகர குறுக்கம் போன்.
அடுத்து தமிழெண்களை அறிவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் 50 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம 1லேருந்து 10 வரைக்கும் தெரிஞ்சாலே மற்றதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஷார்ட்கட்டாக நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. கா உ அப்படி இருக்குது, அதனால் கடலை உருண்டை நுங்கு அப்படிங்கிறதுக்கு இதை ஞாபகம் வச்சு கடலை உருண்டை நுங்கு சுவைத்து ருசித்து சாப்பிட்டேன் என அவன் கூறினான் அப்படின்னு சொல்லி இந்த சென்டென்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ்க்கெலாம் உங்களுக்கு கரெக்டாக அது வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற நம்பருக்கெலாம் ஈஸியாக கண்டுபிடிச்சி எழுதிடலாம். அந்த சென்டென்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலை உருண்டை நுங்கு சுவைத்து ருசித்து சாப்பிட்டேன் என அவன் கூறினான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 17க்கு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1க்கு என்ன வரும்? கா வரும். அப்போ அது தெரிஞ்சிடும் நமக்கு. அடுத்து 7க்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ கா ஏ அப்படிங்கிறதான் 17க்கான தமிழன். இந்த மாதிரி நம்ம எந்த நம்பர் கேட்டாலும் எழுதிடலாம். 10க்கு மட்டும் 1 கூட அந்த ஓ மாதிரி போட்டிருக்காங்க. இது தெரிஞ்சிருச்சுன்னா 20, 30, 40, 50 இப்படி எது கேட்டாலுமே நம்ம ஈஸியாக எழுதிடலாம். குரூப் எக்ஸாமுக்கு தமிழ் எண்கள் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து ஒரு கொஷின் இல்லாட்டி 2 கொஷின் கண்டிப்பாக வரும். இந்த ஒரு சென்டென்ஸ் தெரிஞ்சாலே கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கிடலாம். அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போயுமே மறக்காத அளவுக்கு இதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க Vetri Nitchayam பாருங்கள். Thanks for வாட்சிங்.